Hi friends, welcome back to my channel. கொஞ்சம் நாளாகவே என்னால் சரியாக வீடியோ போட முடியலை. காரணம் என்னென்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இந்த drama டெய்லி பார்க்கணும் அப்படின்னா நல்ல voiceover கொடுக்க தெரிஞ்ச பொண்ணுங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே மெசேஜ் பண்ணுங்கள். ஆனால் இந்த ட்ராமாவில் சப்டைட்டிலுங்கிறது ஒன்றுமே இருக்காது, வெறும் ஹிந்தியில் தான் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ ஹிந்தி நல்லா தெரிஞ்சவங்க கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். நம்ம சைக்கோ ஹீரோக்கு ஒரு டவுட் வந்துடுது. இந்த மாதிரி இந்த வீட்டில் ஏதோ ஒரு ஆத்மா இருக்குது, அதுவும் தாராவை சுற்றி தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த உணர ஆரம்பிக்கிறான். அந்த ஆத்மா கண்டிப்பாக இலைகளால் தான் இருக்கும் அப்படிங்கிற உண்மையும் அவனுக்கு தெரிய வருது. உடனே என்ன பண்ணுறான், அங்கே ஒரு ட்ராவல் பேக்கை வந்து எடுத்துக்கிறான். எடுத்துட்டு வெளியில் போயிட்டு நிறைய இலைகள்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் எடுத்து அந்த பேக் உள்ளக்க போடுறான். இதில் என்ன ட்விஸ்ட்னா அந்த இலைகள் எல்லாமே நம்மளோட சூரஜ் தான். ஏன்னா அவன் வந்து ஆத்மாவாக வந்து மாறிடுப்பான். ஏன்னா நைட்டு 9 மணி ஆனால் அவன் ஆத்மாவாக மாறிடுவான் இல்லையா, அதனால ஆத்மாவாக மாறி இலைகளாக மாறிடுப்பான். அந்த இலைகளை தான் இந்த சைக்கோ பையன் எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கான். இதை வந்து பார்த்த அவங்களோட அம்மா அப்பா வந்து, டேய் என்னடா பண்ணுற அந்த நடுராத்திரியில் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இந்த பாருங்கம்மா எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, இந்த வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் வந்து இருக்குன்னு எனக்கு தோணுது, இந்த இலைகளால் தான் அது வந்து இருக்குது, நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது தோணி இருக்கா அப்படின்னு அவன் கேட்க உடனே இவங்களும் யோசிக்கிறாங்க. ஆமாடா நீ சொன்னது கரெக்டு தான், அன்னைக்கு அப்படி தான் வந்து இந்த இலைகளால் அந்த காற்று வந்து அப்படியே இந்த கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, நாளைக்கு வந்து சாமியாரை கூப்பிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுவோம், அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதோட எல்லாரும் அந்த சாமியாருக்காக வெயிட் பண்ணுறாங்க. அவனும் வீட்டுக்கு வந்தோடனே இருக்கு இந்த வீட்டில் ஒரு பேய் இருக்குங்கிற மாதிரியே வந்து ஒரு டைலாக்கை விட்டுட்டு வரான். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல மாமியார்காரி புலம்ப ஆரம்பிக்கிறா. தன்னோட மருமகளை பற்றி தான். இந்த என்னோட மருமக இருக்காளே, இவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயம்லாம் நடக்குது, எந்த பேயை இவன் வீட்டுக்கு கூட்டு வந்தானே தெரில சாமியாரே, நீங்கள் தான் இது எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு வழி கொடுக்கணும், இந்த பேயை எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து விரட்டி எடுக்கணும், எங்களோட குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிறா. உடனே வந்து அவரும் சொல்றாரு, ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்குற தாராக்கும் ஒண்ணுமே புரியல. என்னடா இது புதுசு புதுசா சொல்றாங்க, இது வரைக்கும் நம்மளை வச்சுதான் பகடக்காயை ஆட்டிட்டு இருந்தாங்க, இப்போ என்னன்னா இங்க ஒரு பேய் இருக்குங்கிறாங்களே, என்ன நடக்குதுங்கிற மாதிரியே இவ பார்த்துட்டு இருக்கா. அதோட அந்த சாமியார் வந்து பூஜை செய்யறதுக்கான எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப அந்த இடத்துக்கு எல்லாருமே இருக்காங்க. நம்மளோட அண்ணக்காரனும் வராரு. இவருக்கு இந்த பூஜை செய்யறது சுத்தமா பிடிக்கல. என்னடா நடக்கிறீங்க, இதெல்லாம் என்ன போலியா இருக்கு, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நம்ம பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு காசு பிடிக்கிற கும்பலா நீ, இங்கேருந்து வெளில போங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காரு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் இவரை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு அறிவே இல்லையா, தேவையில்லாம எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க, கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா நில்லுங்க, அவர் பண்றதை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்காரியும் அடக்கி வைக்கிறா. பட் இருந்தாலும் இந்த சாமியார்ட்டையே போய் அவர் சொல்றாரு, இந்த பாருங்க சாமியாரே, எங்கள் வீட்டில் எங்கள் பேய் பிசாசு எதுவும் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் வேலையெல்லாம் பண்ணாமல் இங்கேருந்து போகிற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவரை வந்து அமைதியாக்கி வச்சிடுறாங்க. அப்போ வந்து சாமியார் வந்து சொல்கிறாரு, அந்த இலைகளை வந்து எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா, அதை எடுத்துட்டு வாங்க, அதை வந்து இந்த தீயில போட்டு எரிக்கணும், அப்போ தான் இந்த ஆத்மா வந்து இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து தாராவை போய் எடுத்துட்டு வர சொல்லும் போது அவளும் போறா. போகும்போது பலமாக காற்று அடிக்குது, வேகமாக காற்று வந்து அடிக்குது. சூரஜ் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்திச்சுட்டு இருக்கான், கடவுளை எப்படியாவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து தாரா ரூமுக்கு போயிடுறா. அந்த பேக் அப்படியே திறக்க போறா. அப்போ பலமாக காற்று வந்து அடிக்குதுங்க. அப்படியே வந்து ஜன்னல்லாம் படபடன்னு காற்று அடிச்சு அதில் உள்ள அந்த ஜிப் வந்து திறந்து அந்த இலைகள் எல்லாமே வெளியில போயிடுது. நம்ம தாராக்கு ரொம்பவே பயமா இருக்கு, என்னடா அது விசித்திரமா இருக்கு, எங்கே இந்த காத்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கா. அப்ப அந்த பேக்லேருந்து நிறைய இலைகளும் கீழே விழுந்து கிடக்கு. ஸோ என்னடா அது எல்லாம் கீழே விழுந்துருக்கு, யாராவது பார்த்துட்டா நம்மளை தான் திட்டுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே அந்த கீழே இருக்கிற அந்த காஞ்சி போன இலை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அவ கீழே வரா. இங்கே வந்து அதுலேருந்து வெளில வந்து நம்மளோட சூரஜை தான் காட்டுறாங்க. நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுகிற மாதிரி நம்ம ஆளு கெத்தா நிற்கிறான். தாரா கொடுத்த அந்த பேக்ல உள்ள இலைகள் எல்லாத்தையுமே அந்த சாமியார் வந்து அந்த தீயில போட்டு எரிச்சிட்டு இருக்கான். நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு அந்த பேயை ஓட்டுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து அண்ணக்காரன் மறுபடியும் சாமியார் கிட்ட போயிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன சாமியாரே, என்னமோ ஓம் கிரீம் மந்திரக்காளி என்னென்னமோ வந்து மந்திரத்தை போட்டீங்களே, எங்க பேய் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி நல்லா கலாய்ச்சி விட்டுட்டு இருக்காரு. அப்ப மறுபடியும் பொண்டாட்டிக்காரி அடக்கி வச்சிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அங்க நம்மளோட சூரஜ் வந்துடுறான். அவனை பார்த்தா அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு, இவன் திரும்பி வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே தாரா வந்து திட்டுறா, எதுக்குடா இங்க வந்த, இங்கேருந்து வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. அவன் மட்டும் இல்லை, அங்க இருக்கிற எல்லாருமே ரொம்பவே கோவப்படுறாங்க, இங்கேருந்து வெளில போ அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து எதுக்காக வந்திருக்கேன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே வந்து அவன் சைக்கோ பையனும் கேட்குறான், என்னடா முக்கியமான விஷயம், நான் தான் உன்னை சொன்னேன் இந்த வேலை வந்து உனக்கு இல்லை, இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது எதுக்கு மறுபடியும் வந்த அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து கோவமா கேட்குறான். அதுக்கு வந்து காரணம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு கவுரை பிடிச்சி இழுக்கிறான். அதில் வந்து நிறைய ரவுடி பசங்கள்லாம் வந்து கட்டி வச்சிருப்பான் போல இருக்கு. அவனுங்கெல்லாம் வந்து நிற்கிறானுங்க. அவனுங்களை பார்த்தா அங்கே எல்லாருக்கும் ஷாக்கு. அப்போ தான் நம்ம தாராக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு வந்து நம்ம சாம்ராட் அண்ட் தாரா ரெண்டு பேர்கிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பானுங்களா ரவுடி பசங்க, அவனுங்களை தான் நம்ம சூரஜ் வந்து அடித்து இழுத்துட்டு வந்திருக்கான். ஏய் எல்லாம் மன்னிப்பு கேளுங்கடா அப்படின்னு சொன்னோன்னா அவனுங்க எல்லாருமே வந்து சாம்ராட்டை வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தாராக்கும் ஒன்றும் புரியல, இவன் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அந்த பாருங்க சார், நான் வந்து உங்களோட பாடி கார்டு, அது வந்து நீங்கள் வந்து என்னை வேலையை விட்டு தூக்கினாலும் ஏன் பொறுப்புல நான் கரெக்டாக தான் இருப்பேன், நீங்கள் வந்து ஏன் பொறுப்பு, உங்களுக்கு எதுவுமே நான் ஆக விட மாட்டேன், உங்களும் சரி உங்களோட மனைவிக்கும் சரி நான் எப்போவுமே நல்ல ஒரு பாதுகாவலனாக இருப்பேன், அதனால தான் இந்த ரவுடி பசங்க எல்லாத்தையுமே அடித்து தம்சம் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருப்பான். இதை கேட்டோன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே வந்து இதாக இருக்கும். பரவாயில்லையே, நம்ம வேலையை விட்டு தூக்குனதுக்கு அப்புறமும் இவன் ரொம்பவே வந்து நல்லா வேலை பார்க்குறானேங்கிற மாதிரி நல்லா பார்த்துட்ருக்காங்க. இவன் இந்த மாதிரிலாம் மாஸ்க் காட்டின உடனே வந்து நம்ம சைக்கோ பையனோட தங்கச்சி இருக்கால, அவன் வந்து சூரஜ் மேலே அப்படியே விழுந்துடுறா. ஆஹா, இவன் இவ்வளோ நல்லவனாக இருக்கானே, செம்ம மாசாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட நான் செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்று செல்ஃபிலாம் எடுத்துக்கிறா. அவளுக்கு வந்து இவனை ரொம்பவே பிடிச்சி போயிடுதுங்கிறது இதுலேயே நல்லா தெரியுது. சரி சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெளில வரான். வெளில வரும்போது தாரா வந்து நிறுத்துறா. இப்போ எதுக்கு நீ இந்த மாதிரி drama கிரியேட் பண்ணிட்டு இருக்க, என்னதான் உனக்கு வேணும், நான் நல்லா இருந்தால் உனக்கு பிடிக்காதா, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்க அப்படின்னு சொல்லுது. பாரு தாரா, நான் வந்து என்ன பிரச்சனை பண்ணேன், அன்னைக்கு வந்து உங்ககிட்டையும் சாம்ராட் சார்கிட்டையும் இவனுங்க ரெண்டு பேரும் வம்பிழுத்தானுங்களே, அதனால தான் நான் வந்து இவனுங்களை அடிச்சு தூக்கிட்டு வந்தேன், இது தப்பா, உன் மேல அக்கறையாக தான் நான் இருக்கேன், நீ ஏன் என் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற மாதிரி கேட்குறான். அந்த பாருமும் அன்பு ஒன்று எனக்கு தேவையில்லை, நான் வந்து சாம்ராட்டோட ஒய்ஃப், புரியுதா, அதை வந்து உன் மனசுல எப்போவுமே நீ வச்சுக்க அப்படின்னு சொல்ல எனக்கு தெரியும், நான் வந்து எந்த தப்பான எண்ணத்துலையும் நான் இந்த விஷயத்த பண்ணல, இருக்கலாம் நீ வந்து சாம்ராட்டோட பொண்டாட்டியாவே இருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் உனக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் நான் எப்போவுமே வர விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக் விட்டுட்டு போகிறான். இதை பார்த்துட்டு என்னடா அது இப்படி சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரியே நம்ம தாரா பார்த்துட்டு இருக்கா. அதோட இவன் வீட்டுக்கு வர வந்த உடனே மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே வாய்க்கு வந்த மாதிரி இவளை திட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டால், ஆமாம் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், உன்னால் ஒரு வேளை கூட உருப்படியாக பண்ண முடியாதா, அந்த பேக்கில் இருக்கிற இலைகள்லாம் கொண்டு வர சொன்னால் அதையும் வந்து சொதப்பி வச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பாடிகார்டு பையலை உள்ளாக்க விட்டது நீ தானே, உன்னால தானே அவன் வந்தான், உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே வந்திருக்கான், வீட்டுக்கு எந்த ஆம்பளைங்க வந்தாலும் அவனுங்களை நீ வளைச்சி போட்டுருவியா, மயக்கிடுவியா, சி என்ன பொண்ணு நீ அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே சைக்கோ பையன் பார்த்துட்டு தன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் கூட பண்ணாமல் அப்படியே கல் நெஞ்சுக்கார மாதிரி பார்த்துட்டு இருக்கான். நம்ம தாராக்கு ஒவ்வொரு தடவையும் ஏமாற்றமாக தான் இருக்கு. தன்னோட புருஷன் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு வெயிட் பண்ணி பார்ப்பா, ஆனால் அவன் கடைசி வரைக்கும் தனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால மனசுடைஞ்சு போய் நிற்கிறா. இதோட இந்த பார்ட் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.